அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வக்ரம் பெற்று கும்பராசியில் சஞ்சரித்து வந்த புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் ராகு சுக்கிரன் சூரியனோடு இணைகிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய நீச்சராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. அதே போல் விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். அப்படிப்பட்ட நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் போது வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சுவேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய நீச்ச ராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நன்மைகள் தீமைகள் சம அளவில் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. மற்ற கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லாத நிலையில அஷ்டமாதிபதி புதன் ராசியில் அமர்ந்து மறைமுகமாக சில நற்பலன்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவருடைய உதவியால் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. குறிப்பா தாய் வழி உறவுகள்ல ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சொத்து பிரச்சனைகள் உள்ள தகராறுகள் பொறுமையுடன் தகுந்த நபர்களை கொண்டு அணுகுவதால் தீருங்க. எப்பொழுதும் தக்கவர்களுக்கு ஆலோசனை பெற்று இயங்குங்க. அவசர கதியில் எதையும் செய்து அவஸ்தைப்பட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் ராசியில் சனி பகவான் இருந்தாலும் அவர் ராசிக்கு உரியவர் என்பதால பெரும் தொல்லைகள் தரமாட்டார். அதனால் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் சரிவர செய்து வந்தாலே போதுமானதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம பெரும்பாலான கிரக நிலைகள் சாதகமான நிலையில இல்லைங்க. குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் முதலிய இடங்கள்ல வலுவிழந்து தீய பலன்கள் தரும் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால முன் யோசனையுடன் செய்வது ஒன்றே இப்போதைக்கு பலன் தருங்க. தசாபுக்திகள் மோசமாக இருப்பவர்கள் தினமும் காலையில் விளக்கேற்றி தெய்வ பலனை நாடுங்கள். இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கும் சனி பகவானுடன் ராகுவும் சேர இருக்கிறாரு. கோல்சார விதிகளின்படி ராகுவும் ராசியில் ஏற்படும் இந்த கிரக சேர்க்கை அவ்வளவு நன்மை செய்யாதுங்க. இருந்தாலும் கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் பிரச்சனைகள் கடினமாக இருக்காதுங்க. வீண் அலைச்சலும் குடும்ப நலன் சம்பந்தமான கவலைகளும் சோர்வை ஏற்படுத்தும். அந்த வரவை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் இருந்து வந்த சுமூக உறவு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உடல் உபாதைகள் ஏற்பட்டு தக்க சிகிச்சையினால் குணமாகுங்க. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசியினருக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியினுடைய நீச்ச ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு நேரடியாக தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சனி பகவானும் ராகுவும் ஜென்ம ராசியில் இவ்விருவரும் சேர்ந்திருப்பதால பணி பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் தவறாது பெற்று தந்து விடுவார்கள். பலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வெளிநாட்டில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய நீச்ச ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி ராகு சேர்க்கை சனி பகவானுடைய ஆட்சி வீடான கும்பராசியில் ஏற்பட்டிருக்கு. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு மிகவும் உகந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. வியாபாரம் செழிக்கும். லாபம் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்றுத்தருங்க. புதிய விற்பனை நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டின் பிரசித்தி பெற்ற வர்த்தக நிறுவனத்துடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தாருங்கள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.